வருகிறது சனி பெயர்ச்சி. எந்தெந்த ராசிகளுக்கு என்ன பரிகாரம்? இன்றே அழையுங்கள் வேதா சாஸ்திர ஜோதிடர் KS Ravindran.
பூச்சி மருந்து பாட்டிலுடன் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் நுழைந்த இல்லத்தரசிகள். செய்தி சேகரிக்கச் சென்ற செய்தியாளர்களுக்கு வழக்கு பதிவு செய்வதாக போலீசார் மிரட்டல். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி உட்கோட்ட காவல் எல்லைக்குட்பட்டது ஆரம்பாக்கம் காவல் நிலையம். ஆந்திரா மாநில எல்லையோர பகுதியில் அமைந்துள்ளதால் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் இந்த காவல் எல்லையில் அமைந்துள்ள ஓபசமுத்திரபுரம் ஊராட்சிக்குட்பட்ட பல்வேறு கிராமப்புற பகுதிகளில் தெரு தெருவாக சட்டவிரோத மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இதனை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் ஓபசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் திடீரென ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் பூச்சி மருந்து பாட்டிலுடன் நுழைந்தனர். அப்போது தங்கள் பகுதியில் தெரு தெருவாக மல்லிகை விற்பனை போல் மது விற்பனையும் நடைபெறுவதாகவும், இதுகுறித்து பலமுறை ஆரம்பாக்கம் காவல் நிலைய போலீசாரிடம் புகார் வழங்கியதாகவும், ஆனால் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் மது விற்பனையாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும் பகிரங்கமாக தெரிவித்தனர். இது குறித்தான செய்தி சேகரிக்கச் சென்ற செய்தியாளர்களை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஆறுமுகம் வழக்கு பதிவு செய்து விடுவேன் என மிரட்டல் விடுத்த சம்பவம் புகார் அளிக்க வந்த பெண்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. போலீசார் மத்தியில் செய்தியாளர்களுக்கே பாதுகாப்பில்லாத நிலை ஏற்பட்டதைக் கண்டு புகார் அளிக்க வந்த பெண்கள் முணுமுணுத்த சம்பவம் பேசும் பொருளாக மாறியுள்ளது.
என்னக்கா சொன்னாங்க? எப்போ ஆக்ஷன் எடுக்கிறாங்க?
எடுக்கிறாங்களாம். நாங்க ஏமாத்துவாங்க போனா அதுதான் 200 ரூபாய் கொடுத்து வாங்கி, 150 ரூபாய் கொடுத்து வாங்கி 200 ரூபாய் வித்துக்கிறாங்க. நாய்க்கெல்லாம் குழந்தை குட்டி அனுப்பி அந்த கூட்டு போட்டு வேலைக்கே போக மாட்டேன்றாங்க. இங்க போனவனே ஊருக்கா குளங்கா தண்ணி வாட்டருக்கா நல்லா தகார வச்சுக்கிறாங்க. நீங்க வேலைக்கு போகாதீங்க, பைக்கை வித்து கொடுக்குறாங்க, வீட்டுல இருக்கிற சாமான சட்டி வித்து கொடுக்குறானுங்க, எல்லாத்தையும் வித்து எடுத்து கொடுக்குறானுங்க. குடிச்சிட்டு ராய்க்கெல்லாம் ஒத்துட்டுறானுங்க. பூசானே வாங்கி வந்து வச்சிருந்தா நான் சாவறதுக்கு தெரியுமா?
காட்டுக்கா பாட்டில். என்ன பாட்டிலுக்கா அது?
பூசானே வாங்கி வந்து வச்சிருந்தா சாவறதுக்கு. ராய்க்கால சித்திராது போன ஒரு மருமகளை ரெண்டு குழந்தை போனா ஒரு மாமியார் எப்படி இருப்பான்? இருக்கிறது வந்து 12 மணிக்கு தரகுறாங்க.
ஆ.
அது தவிர இங்க பாட்டிலுங்களை எத்தாந்து வச்சுக்கின்னு ராய்க்கு கத்தாலைக்கு 5 மணிலேருந்து கொடுக்குறாங்க, ராய்க்கு 12 மணிலேருந்து கொடுக்குறாங்க. வேலைக்கு போகிற சொல்ல குடிச்சிட்டு போறானுங்க, சாயந்தரம் வந்தால் குடிக்கிறானுங்க. அத்தாடு வந்து என்ன செய்யற, பொம்பளைங்களை வந்து அடிக்கிறானுங்க, குழந்தை குட்டி அடிக்கிறானுங்க. அத்தாடு அல்பாயிருந்தது ஓடுதுங்க. பூசானை பூசானை கூட வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இன்னத்துக்கு எத்தனை நாளைக்கு இருக்கிறதா? இந்த அனுபவத்தை பார்த்துக்கினேன். 200 ரூபாய் ஒரு பாட்டிலு,
ம்.
200 ரூபாய் கொடுத்து ஒரு பாட்டில் வாங்கி வந்து 12 மணி கரெக்டாக இருந்தாலும் சரி என்னத்துக்கானாலும் கொடுக்குறாங்க.
1 மணிக்கு
1 மணிக்கு கொடுக்குறாங்க. வேலைக்கே போக போறதில்ல. குடிச்சிட்டு பாரா, நீ பிரிச்சனா பிரிச்சுட்டேன்.
உங்களுக்காக தானே நிக்கிறோம் நாங்க. சொல்ல எங்களுக்கு என்ன துட்டா தரப்போறாங்க.
அந்த 200 ரூபாய் பாட்டில் விற்கிறதெல்லாம் குடிச்சிட்டு வந்து வீட்டில் சட்டி பானையெல்லாம் உடைக்கிறானுங்க. குழந்தை குட்டியெல்லாம் அடிச்சு சத்துறானுங்க. அதுங்களுக்கு சோறு ஏற்ற வந்து போட போகிறது கிடையாது. அரசாங்கத்தில் வந்து விரஞ்சு கடை ஊரில் வைக்க சொல்லி விடலை.
கடையில இருந்து வாங்கி வந்து குடிக்கிறாங்களா?
கடையிலேருந்து தான் வாங்கியாந்து அவங்க விற்கிறாங்க.
எங்க விற்கிறாங்க?
வீட்டில் விற்கிறாங்க.
வீட்டுங்களாண்ட எத்தாந்து வச்சுன்னு வைக்கிறாங்க.
வீட்டில் விற்கிறது வந்து காலையிலும் போகிறாங்க, வெச்சரம் போகிறாங்க, நேரமும் போகிறாங்க, 1 மணிக்கும் போகிறாங்க, குடிக்கிறாங்க. அங்கேருந்து வராங்க, பொண்டாட்டி புள்ளைய அடிக்கிறாங்க, அதுங்களை அடிச்சு தெத்திடுறாங்க. வேலைக்கு போக போகிறது கிடையாது. 1 ரூபாய் தந்து வீட்லையும் போட போகிறது கிடையாது. அரசாங்கத்தில் வந்து பஜாரில் விற்று தான் ஊரில் இல்லாத ஏழை பாட்டிங்களுக்கு 1 ரூபாய் அரசாங்கத்தில் அமைக்கிறோன்னு சொல்லி அமைக்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு வைக்க சொல்லி அமைச்சாங்க. அத்தை குடிச்சிட்டு வந்து எங்களை அலாகோலம் பண்ணுறாங்க.
அதனால இன்னைக்கு எங்க வந்துக்கிறீங்க?
நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம்.
என்ன சொன்னாங்க ஸ்டேஷன்ல?
அது என்ன தீர்ப்பு பண்ணி விடுவாங்கன்னு அதுக்கு தான் நாங்கள் கேட்க வந்தோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்களா இன்னைக்கு?
குத்துருக்குறோம். அது என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு அது எடுக்க சொல்லு
இதுக்கு முன்னாடி ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்களா சம்பந்தமா?
குத்துருக்குறோம். இதோட 3 வாட்டிக்கு வந்து குத்துருக்குறோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கல. அதனால கூடி நீங்கள் வந்தோம்.